ஆஹ் ரட்சிப்பு குறிச்சுன்னு பாத்தீங்கன்னா சகேயு தான் எனக்கு வந்து மைண்ட்ல வந்தாரு. ஆஹ் அந்த சகேயு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சில அவரு வந்து ஏசப்பாவை எரிகோல ஆஹ் கடந்து போகும்போது பாத்தீங்கன்னா அவருடைய இருதயத்துல வந்து அவரை பாக்குறதுக்கு அவன் அவன் வரி வசூலிக்கிறவனா இருந்தாலும் அவன் வந்து எப் ஆண்டவரை தேடுறதுக்கு ஒரு வந்து அவன் அவ்வளோ ஆசையா வந்து ஆஹ் எதிர்கொண்டு போனான். அப்ப வந்து ஆண்டவர் பார்த்தாரு, இவன் ஆனா ஆண்டவர் பார்த்தாரு, இவன் இவன் நம்மள பாப்பாரா பார்க்க மாட்டாரான்னு கூட அவன் யோசிக்கல. ஆண்டவர் வந்து அவனுடைய இருதயத்துல வந்து தோணினாரு. பார்த்தோன்னா அந்த இடத்துல ஏ காட்டுத்தீ மரத்துல வந்து அவன் நின் ஏறி உக்காந்துருக்கும் போது ஆஹ் உக்காந்துருக்கும் போது பாத்தீங்கன்னா ஏசப்பா அந்த இடத்துல நின்னு ஆஹ் சகேயுவை கீழே இறங்கி வாங்கும் போது அவனுடைய இருதயத்துல எவ்வளவு சந்தோஷம் இருந்திருக்கும் நம்மளால அதை ஆராய்ந்து பார்க்க முடியல. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையின் படியே அவன் மடமடன்னு அந்த மரத்துல இருந்து கீழே இறங்கி இன்னைக்கு நான் அவன் வீட்டுல தங்கணும்னு அவனுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் வந்தோடனே அவன் வந்து ஆண்டவர் ஏசப்பா வந்து அவன் வீட்டுல கூட்டிட்டு போறான், முத முத கூட்டி. அதே போலதான் என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நான் வந்து பாரம்பரிய கிறிஸ்தவத்துல இருந்து ஆஹ் ஆஹ் இந்த சத்தியத்துக்குள்ள வழி நடத்தி வந்தது வந்து பியூலா சிஸ்டர் தான். அவங்களுக்கு நான் thanks சொல்றேன். ஏன்னா வந்து அந்த நேரத்துல வந்து நான் வந்து ஆண்டவரை விடாம பிடிச்சனால ஆஹ் இந்த சூழ்நிலை வந்து கடந்து பல சூழ்நிலைகள் ஆஹ் கஷ்டங்களை வந்து நான் வந்து கடந்து நிக்கிறதுக்கு ஆண்டவர் தான் எனக்கு ஒரு வழிகாட்டி அந்த நேரத்துல இருந்தார். பாரம்பரியத்திலேயே இருந்திருந்திருப்போம் அப்படின்னா ஒரு பேர் கிறிஸ்தவங்களா மாத்திரமே இருந்திருப்போம். முழுமையான ரட்சிப்பு வந்து கிடைச்சிருக்காரு. பியூலா சிஸ்டர் தெரியும், நான் நான் வந்து சேலத்துல இருக்க ஆத்தூர்ல இருக்கிறேன். அந்த கடந்த என் கணவர் இறந்துட்டாரு. அந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து வர்றதுக்கு ஆண்டவர் எனக்கு பலன் கொடுத்தாரு. ஆஹ் பத்து வருஷம் ஆச்சா. ஆனாலும் இம்மட்டும் ஆண்டவர் வந்து கிருபையா நான் வந்து ஆஹ் சாட்சியன் மூலியமா என் மெசேஜை நான் சொல்லிடுறேன். ஒரு சில காரியங்களை சுருக்கமாவே சொல்லிடுறேன். ஆஹ் வந்து நான் வந்து நைன்த்து தான் படிச்சேன். ஆனா என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா டென்த்து படிக்கிறதுக்கு எங்க அப்பா என்னைய போஸ்ட் பண்ணாங்க. அப்ப எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசுல நான் என்ன டென்த்து படிச்சு என்ன பாஸ் பண்ண போறேன்ப்பா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தோணுச்சு. ஆனாலும் ஆண்டவர் வந்து சரி ஏதோ ஒரு நோக்கத்தை தராருன்னு சொல்லிட்டு நான் படிச்சு படிச்சு நான் என்ன பண்ண போறேன், நான் ஊழியத்தை தான் செய்ய போறேன் அப்படின்னு. அந்த ஊழியத்தின் தாகத்தை கூட பியூலா சிஸ்டர் பார்த்துதான் நான் ஊழியத்தை எப்படி செய்யணுங்கிறது அந்த நேரத்துல நான் கத்துக்கிட்டேன். ஊழியனா என்னன்னு தெரியாது. ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவத்துல இருந்து வரும்போது ஊழியனா என்னன்னு தெரியாது. பா பரிசுத்த ஆவியானவரை எப்படி பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது கூட எனக்கு அந்த நேரத்துல. ஆனா நல்லா ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன், சினிமா பார்ப்பேன், டிவி பார்ப்பேன், சீரியல் அந்த மாதிரி காரியத்துல வந்து எப்படா அந்த பொங்கல் டைம் தீபாவளி டைம்லாம் பாத்தீங்கன்னா நானு எப்படா புது படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்லாம் நான் எதிர்பார்த்த நாட்கள் உண்டு. ஏன்னா அப்படிலாம் நாங்க வந்து ஏன்னா பெற்றோர்கள் எப்படி இருக்காங்களோ அப்படிதான் நம்ம வளரும். கிறிஸ்து சர்ச்சு போவோம், வருவோம், அப்புறம் சாப்பிடுவோம், அப்புறம் டிவி, சினிமா அந்த மாதிரி பண்ண தேட்டருக்கு நாங்க போனது கிடையாது. எங்களை ஒரு நாள் கூட என் பெற்றவங்க வந்து தேட்டருக்குலாம் கூட்டிட்டு போனது கிடையாது. அப்படிதான் நாங்க வளர்ந்தோம். ஆனாலும் ஆண்டவரை வந்து அதிகமா நேசிப்பேன். ஜோம் பண்றதுல, பைபிள் வாசிக்கிறது அதெல்லாம் நிறைய பண்ணுவேன். அப்படி இருக்கிற அப்புறம் மேரேஜ் ஆச்சு. அப்புறம் நான் வந்தேன். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பியூலா சிஸ்டர் என்னை ரொம்ப வந்து வற்புறுத்துவாங்க, நீங்க வாங்க பிரேசலுக்கு வாங்க அப்படின்வாங்க. ஆனா அந்த பிரேசல் கூட எனக்கு நம்மளுக்கு தெரியாத சத்தியத்தை இவங்க சொல்லி தர போறாங்க, நம்ம சண்டே கிளாஸ்ல எடுக்கிறோம் செய்யறோம் அப்படிலாம் நினைக்கும் போது இவங்க வந்து நம்மள ரொம்ப தொந்தரவு பண்றாங்கன்னு கூட நான் நிறைய நேரம் யோசிச்சு, இல்ல சார் என்னால வர முடியாது, தூக்கம் வருது, தூக்கம் வர நேரத்துல எல்லாம் வந்து கதவு தட்டுவாங்க, என்ன சார் என் தூக்கமே போகுது நீங்க வந்து கதவு, அப்படிலாம் நான் வந்து நினைச்ச நேரங்கள் உண்டு. ஆனாலும் அந்த பிரேஸ் எல்லாம் ஆண்டவர் என்னை தொட்டார். டிவி பாக்குறது, ஆண்டவர் பிரியமில்லாத காரியத்தை, சின்ன சின்ன விஷயம், கோபம் எல்லாவற்றிலும் அதெல்லாம் மறந்து அன்பு, பொறுமை, அந்த தாழ்மை, யாரு இன்னைக்கு என்னை திட்டினா கூட கோபம் வராத அளவுக்கு அந்த மனப்பக்குவத்தெல்லாம் ஆண்டவர் அப்ப இருந்துதான் எனக்கு கத்து கொடுத்தார். ஆனாலும் அந்த ரட்சிக்கப்பட்ட புதுசுல நாங்க வெளியே வந்துட்டோம், கோயம்புத்தூருக்கு வந்துட்டோம். ஆனா அதுல இருந்து ஆண்டவர் உருவாக்கி எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கஷ்டங்கள் மத்தியில ஆண்டவர் சொல்லிக்கிறார், உபத்திரவம் மத்தியில நான் உன்னை தெரிந்து கொண்டேன். அவருடைய வார்த்தையின் மூலம், அவருடைய பலத்தினால இம்மட்டும் என்னை வந்து நடத்தினாரு. அஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் என் கணவர் இறந்தாரு. அதுக்கப்புறம் நான் வந்து ஆஹ் மறுபடியும் நான் வந்து இங்க வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல மறுபடியும் நான் இங்க ஆத்தூருக்கே வந்துட்டேன், சேலம் ஆத்தூருக்கே வந்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா டென்த் எழுதி, அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் பண்ணி ஆஹ் பால்வாடி ஸ்கூல் டீச்சரா வந்து நான் போறதுக்கு ஆண்டவர் இம்மட்டும் இந்த வேலையை கொடுத்து என்னை வந்து நடத்தினாரு. அஹ் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா பயங்கர என் கணவர் இறந்ததுப்ப கூட நான் வந்து அவ்வளோ ஒரு தாக்கத்துல இல்ல. ஆனா அந்த சூழ்நிலை கடந்து வரதுக்கு என் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும் செய்யணும், அந்த சூழ்நிலை எல்லாம் ஆண்டவர் கடந்து வரதுக்கு எனக்கு பலனா இருந்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா நாங்க கிராம ஊழியத்துக்கு போவோம் செய்வோம். அந்த கிராம ஊழியெல்லாம் நாலு நாலரை வருஷமா அந்த கிராம ஊழியத்தை செய்வோம். ரெண்டு பேர் தான் போவோம், நானும் இன்னொரு சிஸ்டர் போவோம். அந்த கிராமத்துல ஃபுல்லா நான் வந்து ஆஹ் ஃபுல்லா எவ்வளவு டிராக்ஸ் கொடுத்து ஊழியத்தை செய்வோம், சண்டே கிளாஸ் அவ்வளோ பிரயாசப்படுவோம். ஆனா அங்கிருந்து ஒரு ஆத்துமா கூட வரமாட்டாங்க. அப்புறம் போன வருஷத்துல பாத்தீங்கன்னா நான் ஊழியத்துக்கே நான் வந்து போகவே இல்லை. ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன் ஆண்டவரே இந்த வருஷம் மூணு. ஆனா பயங்கர போராட்ட பிரச்சனை இல்லை. நான் வந்து ஆண்டவருடைய சத்தத்துக்கு ஒரு காரியத்துல நான் கீழ்ப்படியாத போனனால நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் போன வருஷத்துல. அப்போ சாம நான் வந்து நவம்பர் ஒன்னாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை அப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பத்து மணிக்கு நான் பிரேயர் அட்டன் பண்ணி ஒரு மணி வரைக்கும் அந்த காரியத்துல நான் பிரேயர் பண்ணும்போது அவங்க அன்னைக்கு மெசேஜ் கொடுத்தாங்க. மெசேஜ் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா மெசேஜ் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா கர்த்தர் இந்த நாள்ல உங்க நடுவில் அற்புதங்கள் செய்வார் அப்படின்னு. அதாவது நவம்பர் எட்டாம் தேதி அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் மறுபடியும் எனக்கு அந்த உறுதிப்படுத்தினார். ஒன்னாம் தேதி வாக்குத்தத்தத்தை மறுபடியும் எட்டாம் தேதி என்னோட பிறந்த நாள் அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். பாத்தீங்கன்னா அந்த எப்பெல்லாம் நான் அந்த சிஎஸ்சி சர்ச்சில் கடந்து நான் போகணும், அந்த எல்இடி போர்டுல போடுவாங்க, கர்த்தர் உன் நடுவுல அற்புதங்கள் செய்வார். நான் பாக்குறப்ப வண்டியில ரவுண்ட்ஸ் போவேன், வெளியிலலாம் போவேன், வேலையை மத்தியமா போகும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா கர்த்தர் உன் நடுவுல அற்புதங்கள் செய்வார். அப்ப நான் கேட்ட ஆண்டவர் என்னதான் அற்புதம் என் வாழ்க்கையில நீங்க செய்ய போறீங்க எனக்கு தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா நான் போராட்டம் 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 ஓடி வந்துட்டேனே, என்ன அற்புதம் எனக்கு செய்ய போறீங்க? எனக்கு வந்து என் பேர் வந்து ஜாயின் வச்சிருக்கீங்க, ஜாயின் நான் சந்தோஷம் தானே அர்த்தம், ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு போராட்டத்தை நான் கடந்து வரணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியுது நான் செய்த தவறுனாலதான் ஆண்டவர் வந்து இந்த தவறுனா அந்த பணம் வாங்கி கொடுக்கறதுல வந்து நான் தப்பு பண்ணி அந்த அமௌண்ட் வந்து என் தம்பி ரீசனா இறந்து போனாங்க. அவங்களுக்கு வந்து நான் ஒரு த்ரீ லேக்ஸ் வெளியில நான் வாங்கி கொடுத்துட்டேன். இந்த காரியத்தை நான் வந்து செஞ்சுட்டேன்னா அவன் இறந்தனால நான் இப்ப அந்த காரியத்தை வந்து நான் இப்ப இன்ட்ரெஸ்ட் கட்டி வந்தனால இப்படி ஒரு சிக்கலா நான் மாட்டிக்கிட்டேன். ஆனா செஞ்சிருக்கூடாது, உதவின்னு கேட்கும் போது நம்மகிட்ட இருந்தா கொடுத்துருக்கணும். ஆனா நான் என் என் தகுதிக்கு மீற நான் வந்து அந்த காரியத்தை நான் செஞ்சுட்டேன். அவன் வந்து கேட்கும் போது அப்ப வந்து அதை வந்து ஏன்பா நான் இந்த காரியத்தை செய்யும் போது அவன் ஒரு ஆறு மாசத்துல இப்படி இறந்து போயிட்டாங்க, நான் என்ன செய்வேன், இந்த சூழல் நான் எப்படி வெளியில வருவேன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கும் போதுதான் பியூலா சிஸ்டரோட இந்த கெத்செமனே தோட்டத்துல நான் வந்து ஜாயின் பண்ணினேன் இந்த இதுல. அப்பதான் ஆண்டவர்ட்ட நான் கேட்கும் போது யோபுல வந்து பாத்தீங்கன்னா யோபு பதினாறு பன்னெண்டுல நானே வாசிக்கிறேன், இல்ல யாராவது ஒருத்தர் வாசிக்கிறீங்களா? யோபு பதினாறு பன்னெண்டு.
யோபு பதினாறு பன்னெண்டு.
ஹலோ,
ஆ கேக்குதுடாமா? யோபு பதினாறு பனிரெண்டு எடுத்துட்டு இருக்கேன்.
பன்னெண்டு.
நான் சுகமாய் வாழ்ந்திருந்தேன், அவர் என்னை நறுக்கி என் பிடரியை பிடித்து என்னை நொறுக்கி என்னை தமக்கு இலக்காக நிறுத்தினார். ஆமென்.
இந்த வார்த்தை வந்து இந்த வார்த்தை வந்து ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. ஆனா ஆண்டவர் பேசின பைபிள்ல இருந்து வார்த்தையை பே கொடுக்கும் போது அது நம்ம மைண்ட்ல பிக்ஸ் ஆகுது. ஆனா அது மறக்கவே முடியல. ஏதோ ஒரு லக்கத்துக்காக தான் நம்மளை வந்து நம்மளை இவ்வளவு காரியத்தை அதை பாத்தீங்கன்னா ஆஹ் உம் நான் சுகமாய் வாழ்ந்திருந்தேன். ஓரளவுக்கு வந்து முன்னேறி வர்ற நேரத்துல பையன் வந்து ஐடி கம்பெனில வேலைக்கு போறான், தேர்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்கினேன். இந்த சூழ்நிலை பிள்ளைங்க வர வளர்ந்து வர நேரத்துல இப்படி ஒரு சிக்கலை நம்ம மாட்டிருக்கோமே அப்படிங்கும் போதுதான் இந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார். நான் சுகமாய் வாழ்ந்தேன், அவர் என்னை நறுக்கி என்னை பிடரியை பிடித்து என்னை நொறுக்கி என்னை தமக்கு லக்காக நிறுத்தினாங்கிற வார்த்தை வந்து என்னை ரொம்ப தொட்டுது. அப்ப யோபு பாத்தீங்கன்னா யோபு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சரித்திரத்தை படிக்கும் போது அவர் வந்து எந்த சூழ்நிலையுமே பாவம் செய்யல. ஆண்டவருக்கு உண்மையை உத்தமமா நீதிமானா அவர் இருக்கும் போதே அவருக்கே இவ்வளவு பாடுகள் இவ்வளவு கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவர் வந்து அந்த நேரத்துல வந்து அவரை ஆஹ் சாத்தான் வந்து வெளியெடுத்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையா ஆண்டவர் வந்து இது என் பையன் அப்படி என் பிள்ளை அப்படிங்கிற ஒரு சாட்சியை வந்து சாத்தான் முன்னாடி ஒரு சவாலோட சொன்னது போல ஆண்டவர் இந்த நாள்லயும் கூட நம்மளையும் ஒவ்வொருத்தரையும் ஆஹ் இந்த கிருபையின் காலத்துல வந்து ஆண்டவர் நம்மளை சாட்சியா நிறுத்தணும். ஆஹ் நம்மளோட நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பு வந்து என்னைக்குமே அது வந்து இழந்து போக போகாதபடிக்கு பாவத்திலையும் சாபத்திலையும் எல்லாவற்றிலையும் நம்மளை பரிசுத்தமா நம்மளை காத்து கொள்ளணும். ஆஹ் அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா உம் கண்ணாடி போடாம இருக்குது.
சொல்லுங்கடா, நாங்க வாசிக்கிறோம்.
அடுத்த ஆஹ் பதினேழு வாசிங்க சிஸ்டர். என் கைகளிலே கொடுமை இல்லாதிருக்கையிலும் என் ஜெபம் சுத்தம் இல்ல சுத்த கிருபையெல்லாம் அப்படி ஆயிடுச்சு.
ம். இந்த வாசிக்கிறேன். என் கைகளிலே கொடுமை இல்லாதிருக்கையிலும்
என் ஜெயம் ஜெபமா
என்
என் ஜெபம் சுத்தமாய் இருக்கையிலும் அப்படி ஆயிற்று.
அப்படி ஆயிடுச்சு. அப்ப அவர் எந்த அளவுக்கு வந்து அவர் ஜெபத்திலையும் அவருடைய எல்லா சூழ்நிலை கைகளில எல்லாவற்றிலுமே அவருக்கு வந்து தேவனுடைய சமூகத்துல வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு மனுஷனுக்கே இத்தனை பாடுகள் இத்தனை கஷ்டங்கள் வரும்போது நம்ம அந்த உலகத்துல வந்து ஏமாத்துறோம். அப்ப வந்து பாவமான இந்த உலகத்துல வந்து நம்ம வாழ்ந்திருக்கும் போது ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை வந்து ஒரு பலப்படுத்தி ஆஹ் தனிமையான நேரங்களில ஆஹ் எல்லா சூழ்நிலையிலும் தேவன் கிருபையா இருந்து நம்மளை வழி நடத்துவார். ஆஹ் அதை வந்து நான் உணர்ந்தேன், ஒவ்வொரு வார்த்தைகளும் நான் உணர்ந்தேன். ஆஹ் கடந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா நான் பைபிள் ரீடு கொஞ்சம் எல்லாமே கம்மி. ஆஹ் பைபிளே நான் எடுக்காத அளவுக்கு பிசாசு என்னுடைய நேரத்தை எல்லாமே திருடினான். ஆஹ் பொருளாதாரத்துல நான் ஊழியத்துக்கு போகணும்னா அட்லீஸ்ட் ஒரு டூ பிப்டியாவது என் கையில இருக்கணும். நான் ஊழியத்துக்கு போகாதது ஒரு தடையா இருந்தது. ஒரு பொருளாதாரம், அந்த கடன் பிரச்சனை, இப்படியா எனக்கு போயிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த இந்த கெத்செமனேல கொஞ்சம் அப்படியே வரும்போதுதான் பியூலா சிஸ்டர் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி பண்ணி பண்ணுங்க செய்யுங்கன்னு ஒரு அந்த ஒரு என்கரேஜ் இருக்கு பாத்தீங்களா. நம்மள ஒண்ணுமே இல்ல ஒரு ஜீரோவா இருக்கிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையில கூட ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு இதுதான் இன்னைக்கு வந்து என்னைய பேச வச்சிருக்கு. நான் வந்து சண்டே கிளாஸ்ல எடுப்பேன், சின்ன பிள்ளைங்களுக்கு எடுக்கிற மாதிரி எடுப்பேன். ஆனா எனக்கு இன்னைக்கு தான் மொத மொத உங்க குரூப்ல வந்து நம்ம நம்ம குரூப்ல வந்து நான் வந்து மெசேஜ் கொடுத்துருக்கிறேன். அஹ் என்னோட சாட்சி இதுதான். என் பிள்ளைகளுக்காகவும் ஆஹ் பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும், ஆண்டவருக்காக நிக்கணும். ஆஹ் என்னோட வேலையும் காரியங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் என்னை பலப்படுத்தணும். எல்லாரும் சேர்ந்து எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. ஆஹ் தேவன் கொடுத்த வார்த்தைக்காக நான் நன்றி சொல்றேன்.
Hallelujah, hallelujah.
ஆமா.
Thank you, thank you Joy sister. அழகா பேசுனீங்க. என்ன ஃபர்ஸ்ட் பேசுறேன் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு நல்லா பேசிட்டீங்க.
அஹ் உண்மையிலே அவங்க வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் எல்லாமே தெரியும். ஆனாலும் இன்னைக்கு இது வந்து அநேகருக்கு வந்து கண்டிப்பா வந்து பிரயோஜனமா இருக்கும் இல்ல? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஓகே, இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஜாய் சிஸ்டரோட சாட்சியை கேட்டோம். இன்னும் டைம் இருக்கிறதுனால நான் அப்படியே கண்டினியூ பண்றேன். ஜாய்மா, நீங்க எதுவும் சொல்றீங்களா? இல்லைன்னா மியூட் போடுங்கடா, சைலண்ட் போடுங்க. ஹல்லேலூயா. God bless you. நல்லா சொன்னீங்க. இப்போ வந்து ஜாய் சிஸ்டர் சொன்ன சாட்சி மூலமாக உண்மையிலே அநேகர் தொடப்படுறாங்க. இப்போ அவங்க ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல ஆண்டவரை அறியாதவர்கள் அவங்கள வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேரை வச்சு ஒரு குரூப் ஆரம்பிச்சு டெய்லி வசனம் போட்டு ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணி சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க ஜாய் சிஸ்டர். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுடைய இந்த ஊழியத்தை கனப்படுத்துவார். ஊழியம் செய்கிறவர்களுக்கு அஹ், உரிய அந்த கனத்தையும் ஆசீர்வாதத்தையும் கண்டிப்பா கர்த்தர் தருவார். ஆமென். ஹல்லேலூயா. இப்போ வந்து ஜாய் சிஸ்டர் தன்னுடைய சாட்சியை சொன்னாங்க. இதே மாதிரி வேதத்துல நம்ம பார்க்கலாம், மோசே கூட தன்னுடைய சாட்சியை சொல்றத பார்க்கிறோம். யார்கிட்டனா எத்திரோ கிட்ட, தன்னுடைய மாமனார் எத்திரோ கிட்ட சொல்றாரு. அஹ் சொல்லும் போது அந்த எத்திரோ வந்து ரட்சிக்கப்படுறாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உம் அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம யாத்ராகமம் தான் கொடுக்கப்பட்ட போர்ஷன்ஸ், அதனால நம்ம அதுல படிக்கிறோம். யாத்ராகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம் பார்த்தோம்னா, கர்த்தர் இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து அவர்களுக்கு செய்த சகல நன்மைகளையும் குறித்து எத்திரோ சந்தோஷப்பட்டு, ஆஹ் இல்ல இல்ல அதுக்கு பிஃபோர் அந்த எட்டாம் வசனம் வாசிக்கிறேன். பின்பு மோசே கர்த்தர் இஸ்ரவேலின் நிமித்தம் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும், வழியிலே தங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தத்தையும், கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததையும் தன் மாமனுக்கு விவரித்து சொன்னான். பாருங்களேன், கர்த்தர் செய்த காரியங்களை விவரித்து சொன்னாங்க. இப்ப ஜாய் சிஸ்டர் நமக்கு விவரித்து சொன்னாங்க இல்ல, அது மாதிரி இந்த மோசே விவரித்து சொல்றாரு, அவங்க மாமனாருக்கு விவரித்து சொல்றாரு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, எத்திரோ சந்தோஷப்பட்டு அவர் சொல்றாரு பாருங்களேன் பத்தாம் வசனத்துல, உங்களை எகிப்தியரின் கைக்கும் பார்வோனின் கைக்கும் தப்புவித்து எகிப்தியருடைய கையின் கீழிருந்த ஜனத்தை விடுவித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பஞ்ச் டயலாக் சொல்றாரு பாருங்க. கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. அங்கதான் நம்ம ஆண்டவர் இருக்கிறார்ல. எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார் என்று சொல்லி சொன்னது மட்டும் இல்லைங்க, அடுத்து ஒண்ணு செய்யறாரு. மோசேயின் மாமனாகிய எத்திரோ சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் தேவனுக்கு கொண்டு வந்து செலுத்தினான். பாத்தீங்களா? ஹல்லேலூயா. அப்போ அங்க வந்து அந்த எத்திரோவினுடைய ரட்சிப்பை வந்து நம்ம பாக்குறோம். அப்போ நம்ம நமக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தர் இரு இதுவரை செய்த நன்மைகளை நம்ம மத்தவங்களுக்கு விவரித்து சொல்லணும். நம்ம பண்ற ஒரு தப்பு என்னன்னா, நம்ம பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் விவரிச்சு சொல்லிடுவோம். ஆண்டவர் செஞ்சதை ஷார்ட்டா சொல்லி முடிச்சிருவோம். அது இருக்கக்கூடாது. நம்ம செஞ்ச நெகட்டிவ், வம்பு, என்னென்ன கோல்மால் பண்ண அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் அந்த மாதிரி கொஞ்சம் இந்த விஷயத்துல எல்லாம் சரியில்லாம இருந்தேன், ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சார், அவருடைய ஒர்க்கை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் அங்க ரட்சிப்பு நடக்கும். இந்த காரியத்தை நம்ம இதுல இருந்து கற்றுக்கொள்ளலாம்.
அதோடு கூட நம்ம வந்து கர்த்தரை ஆஹ் உயர்த்தும் இடத்துல, அவரை மகிமைப்படுத்தும் இடத்துல அவர் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய வாஞ்சையையும் அந்த ஆஹ் ஆஹ் வாஞ்சையையும் இருதயத்தின் ஏக்கங்களையும் அவர் வந்து உணர்ந்து அதை கனப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை. அங்க பாத்தீங்கன்னா ஈஸியா அந்த எத்திரோ ஐயா வந்து ரட்சிக்கப்படுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஸோ நாமும் கூட அப்படிப்பட்டவர்களா இருக்க வேணும். இன்னொன்னு வந்து பைபிள்ல எனக்கு ஒரு விஷயம் எனக்கு எப்பயுமே கொஞ்சம் இதா இருக்கும், என்னடா அது ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாரு, ஏன் இப்படி சொல்றாரு அப்படி சொல்லிட்டு. அது என்னன்னா மத்தேயு பத்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழாம் வசனம் என்னன்னா, தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல அப்படி சொல்லி சொல்றாரு. அப்ப நான் நினைப்பேன், ஏன் ஆண்டவரே அம்மா அப்பாவை கூடயா நேசிக்க கூடாது, நீங்க ரொம்ப பொசசிவா இருக்கீங்க, ஓவர் பொசசிவா இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் பல நேரத்துல நினைச்சிருக்கோம். அப்புறம் வந்து அது ஏன் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம் தோணும். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம தகப்பனையாவது தாயையாகிலும் ஆண்டவரை விட அதிகமா நேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். உம் எங்க மாமியார் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா கருப்பட்டிக்குள்ளேயும் கல்லு கிடக்கும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி எவ்வளவுதான் நல்ல மனிதர்களாக இருந்தா கூட அவங்களுக்குள்ளேயும் சில தீய குணாதிசயங்கள், சீல் சில தீய காரியங்கள் வந்து இருக்கும், சில தீய குணங்கள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குல்ல, எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தா கூட. அப்போ அந்த காரியங்களை நான் இப்போ ஒருத்தரை ரொம்ப நேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியங்களையும் நம்ம சேர்த்து கற்றுக்கொள்வோம் இல்லையா? கண்டிப்பா கற்றுக்கொள்வோம். அவங்க கிட்ட இருக்கிற விஷயம் அப்படியே நம்ம கிட்ட வரும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னைய விட யாரையுமே ரொம்ப நேசிக்காத, ஃபர்ஸ்ட் நான் தான் உனக்கு. அப்பனாதான் நம்ம ஆண்டவருடைய சுபாவங்களை அவருடைய நற்குணங்களை நாம பெற்றுக்கொள்வதற்கு வாஞ்சியுள்ளவர்களா இருப்போம். அது நமக்குள்ள வருவதற்கும் அது ஒரு அஹ், வசதியாக, அது ஒரு வழிவாய்ப்பாக இருக்கும். இல்ல நம்ம மனிதர்களை முன்னிறுத்துறோம்னா மனிதர்கள் எப்பயுமே எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க அம்மாவே யோசிச்சு பாருங்க, இல்ல உங்க அப்பாவே யோசிங்க. இன்னைக்கு ஒரு நாள் இப்படி சொல்லியிருப்பாங்க, அன்னைக்கு ஒரு நாள் நான் சொல்லவே இல்லையே, உன்னை இப்படிதானே சொன்னேன்னு சொல்லுவாங்க. ஆனா மனிதர்கள் வந்து மறந்து போகிறவர்கள், மனி-, மனிதர்கள் மாறுகிறவர்கள், மனிதர்கள் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி மாறிப்பாங்க. உங்க, உங்க நம்ம பேரண்ட்ஸே நீங்க யோசிச்சு பாருங்களேன், சின்ன வயசுல அவங்க கரெக்டா இருக்க மாதிரி இருப்பாங்க, வயதான காலத்துல ஒரு பிள்ளை பக்கமா அப்படி சாஞ்சிப்பாங்க. நிறைய பெற்றோர்கள் அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஒரு பிள்ளையின் பக்கமா அப்படி சாஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு எது வசதியா இருக்கோ அந்த பக்கமா சாஞ்சு கொள்ளுகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இல்லைன்னா அந்த மாதிரி அவங்க அப்படியே ஒ-, அ, அ, அவங்களுடைய மனநிலைக்கு ஏத்தா ஏற்றாற் போல வந்து அவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் மனிதர்களுடைய பண்பு. அப்போ நம்ம மனிதர்களை வந்து நம்ம முக்கியப்படுத்தும் போது அந்த குணாதிசயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கொள்வோம். அதான் ஆண்டவர் சொல்றாரு போல இருக்குது, நீ யாரையுமே ஃபர்ஸ்ட் வைக்காத, நான் தான். ஏன்னா ஆண்டவரை மாதிரி நம்மை உண்மையாய் நேசிக்க யாராலையுமே முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவரை தவிர எல்லாருமே ஒரு விதத்துல வந்து சுயநலம் மிக்கவர்களாக இருப்போம். ஏன் நம்மையும் கூட பார்த்தோம்னாலுமே அது சுயநலம் மிக்கவர்களாக அநேக நேரங்களில் நம்ம செயல்படுறதை பார்க்கலாம். ஆனா ஆண்டவர் தான் சுயநலமே இல்லாம நம்மை நேசிக்கணுன்றதுக்காகவே நம்மை முழுவதுமாய் தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி நேசித்த தேவன். சோ அவரை நம்ம நேசிக்கிறதுக்கு அநேக காரியங்கள் இருக்கு இல்லையா? சோ அதனால ஆண்டவரை நம்ம முதலாவதாக நம்ம நேசிக்க வேணும். அதோடு கூட ஆண்டவர் வந்து வல்லமையுள்ள தேவனாகவும் இருக்கிறார். அது வந்து நம்ம இதுல யாத்திராகமத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஆண்டவர் வந்து அந்த மன்னா மன்னாவை அவர்களுக்கு கொடுக்கிறார். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அந்த செங்கடல் வந்து ஆண்டவர் பிரிக்கிறாரு. இவங்க எல்லாரும் வெற்றாந்தரையில வெட்டாந்தரையில நடக்கிற மாதிரி நடந்து வர்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நாள் அவங்களுக்கு வந்து தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை. அதுக்கடுத்து ஒரு தண்ணி இருக்கு, அதை போய் வேகமா குடிக்கிறாங்க. ஆனா அந்த தண்ணீர் கசப்பா இருக்கு. உடனே மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஆஹ் இருபத்தி நாலாம் வசனம் யாத்திராகமம் பதினைந்துல பாத்தீங்கன்னா, அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள் அப்படின்னு சொல்லி வருது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மறுபடியும் தண்ணியை வந்து ஆண்டவர் அந்த மாறாவை மதுரமாக்கும்படியாக ஒரு ஒரு இதை போடணும்னு சொல்வாரு. ஒரு ஒரு கட்டை மாதிரி ஒரு இதை போடணும், ஒரு மரத்தை போடணும்னு சொல்லி சொல்வார். ஸோ அதை வந்து சொல்லுவாங்க, அந்த சிலுவை மரம் அப்படின்றதுக்கு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கை கூட மாறாவாய் போன நம்முடைய பழைய கசந்த வாழ்க்கையை மதுரமாக்குறதுக்கு சிலுவை மரம் நம்ம வாழ்க்கையில வந்துச்சுனாலே போதும், அது இனிமையாய் மாறி போகும் இல்ல? ஹல்லேலூயா. அதுக்கடுத்தும் பாத்தீங்கன்னா இந்த சபையார் எல்லாரும் ஆரோனுக்கும் மோசேக்கும் விரோதமாக முறுமுறுத்து, நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து சாப்பிட்டது எப்ப, ஒண்ணு ஒண்ணுக்குமே முறுமுறுத்து முறுமுறுத்து வாதாடி இப்படியே திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா வரும். எனக்கே வெறுத்து போச்சு, ஏன் இவங்க இப்படி முறுமுறுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உம் நானும் என் பையனும் ஒரு டிஸ்கஷன் அப்ப கேட்டேன், ஏ ஜெஃப், என்னடா முறுமுறுத்ததுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டேன். முறுமுறுத்ததுல என்ன தப்பு? தண்ணியே இல்லை, மூணு நாள் தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. அவங்களுக்கு தண்ணி வேணும், குழந்தைங்களுக்கு தண்ணி வேணும், ஆடு மாடுகளுக்கு தண்ணி வேணும். அப்போ இவங்க கேட்க தானே செய்வாங்க, எங்களுக்கு தண்ணி வேணும்ன்றது அது எவ்வளோ தேர்ஸ்ட், வந்து நம்ம பசியை கூட கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஆனால் அந்த தாகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ அவங்களுக்கு அந்த முறுமுறுப்பு வர்றது இயற்கை. சாப்பாடே இல்லை, சாப்பாடு இல்லைன்னு சொல்லி முறுமுறுக்கிறது இயற்கை தானே. அப்போ இது இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவதான் என் பையன் சொன்னா, அம்மா அவங்க வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்கணும், முறுமுறுக்க கூடாது. எங்களுக்கு தாங்க இல்லை, கேட்க தான் செய்யணும், ரெக்வஸ்ட் தான் பண்ணணுமே தவிர நீங்க எனக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி நெகட்டிவா பார்க்க கூடாது, மர்மர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் யோசிச்சு, ஆமா நம்மளும் கூட பல வேளைகள்ல நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் நம்ம நம்மளுடைய நியாயமான விஷயம்தான், கோரிக்கைகள் தான். ஆனா நம்ம அதை எப்படி ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறோம், நம்ம ஜெப வேலையில எப்படி ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறோம், ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு தேவையா இருக்குப்பா, ஆனாலும் உமக்கு தெரியும், இந்த காரியங்கள் எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு அவரிடத்துல கேட்கிறோமா? இல்லைன்னா எனக்கு இது இல்லை, இதை போய் உட்கார்ந்த உடனே ப்ரேயர் பண்றேன்னு போய் உட்கார்ந்த உடனே எனக்கு இது இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இது சரியில்லை அது சரியில்லை, நானும் மூட விட்டு இப்படி எப்படி நம்ம இப்படி பேசுகிறோமா? நம்ம நம்மளுடைய நெகட்டிவ், நம்முடைய கம்ப்ளைண்ட்ஸ் அவர்கிட்ட சொல்றோமா, இல்ல நம்முடைய தேவைகளை அவரிடத்துல விண்ணப்பிக்கிறோமா அப்படின்றதுல நம்ம கவனமுடையவர்களாக நம்ம இருக்க வேணும். ஏன்னா மு நம்ம இந்த முறுமுறுக்கிறத வந்து ஆண்டவர் வெறுக்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு நாள் இப்படிதான் நான் வந்து இது முறுமுறுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது நம்ம பிரசங்கம்லாம் நல்லா பண்ணிடுவேன். ஒரு நாள் டீ நான் சும்மா ஏதோ கிச்சனில் நின்றுக்கிட்டு இருந்தேன், ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் ஏதோ சம்திங் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு எங்கள் வீட்டில் அவங்க வந்து ஒரு டீ போட்டு கொடுக்குறியா? நாங்கள் ஆ இந்தா போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொல்லிட்டு வேற வேலையே கிடையாது, எப்போ பாரு டீயை போடு காப்பியை போடு அதை போடு இதை போடுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வாய் திறந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பத்தியா இந்தா முறுமுறுக்கிற பத்தியா, அங்கே வந்து சொல்லியாச்சு இந்தா போட்டு தரேன்னு சொல்லிட்டு, ஆனால் உனக்கு என்ன இருக்குது அந்த முறுமுறுப்பு. அப்போ அந்த ஒரு வெறுப்பு, அந்த ஒரு ஆஹ் அப்படிப்பட்ட காரியங்களை வந்து ஆண்டவர் வெறுக்கிறவராக இருக்கிறார். நம்ம எதை செய்தாலும் முழு மனதோடு செய்யணும். அது மாதிரி ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது கூட ஆஹ் அவரிடத்துல நம்ம தாழ்மையோடும் பணிவோடும் அன்போடும் நம்ம கேட்க வேண்டும். அதை தவிர நம்ம அந்த முறுமுறுக்கிற குணாதிசயங்களை வந்து நம்ம விட்டுவிட வேண்டும். ஹல்லேலூயா. உம் அதுக்கடுத்து பார்த்தோம்னா அந்த யாத்ராகமத்துல பார்த்தா ஆண்டவர் செய்த அற்புதங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. செங்கடலை ரெண்டா பிளந்தார். அதோடு கூட இன்னொரு ஒரு விஷயம், இந்த மன்னாவிலேயே மன்னா வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்தார் பார்த்தீங்களா? அதுவே ஃபர்ஸ்ட் அற்புதம் இல்ல. வானத்திலிருந்து உணவு கீழே விழுகுது இல்ல, அது ஒரு ஃபர்ஸ்ட் அற்புதம். ரெண்டாவது என்னன்னா, அது வந்து ஆஹ் மண்டேல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் நீங்க வந்து அதை அடுத்த நாள் வைக்க முடியாது, வச்சீங்கன்னா நாறி போகும், பூச்சி பிடிச்சிரும். ஆனா அதே இது அந்த ஓய்வு நாளுக்காக முந்தின நாள் அந்த சனிக்கிழமையே ஆஹ் அந்த அந்த நாட்கள்ல டேஸ் மாறுவோம். ஓகே, அப்போ வந்து அந்த முந்தின நாள் ஓய்வு நாளுக்காக முந்தின நாள் மட்டும் ரெண்டு மடங்கா சேர்த்து வைப்பாங்க. அன்னைக்கு வந்து அடுத்த நாள் பூச்சி பிடிக்காது, நாராது. இதுல ஒரு அற்புதத்தை பாருங்க. அப்போ அதுல என்ன எவ்வளவு தூரம் ஆண்டவர் ஒவ்வொன்னையும் செய்யறாரு பாருங்களேன். மத்த நாளெல்லாம் மத்த ஐந்து நாட்களும் அடுத்த நாள் இருந்தா நாறி போகும். ஆனா அந்த ஓய்வு நாளுக்கு முந்தின நாள் கலெக்ட் பண்றது மட்டும் நாராது. இது ஓகேவா? ரெண்டு நாள் தாக்கு பிடிக்கும். இன்னொன்னு ஒண்ணு, மோசேட்டே ஆரோன்ட்டே ஆண்டவர் சொன்னாரு, நீ ஒரு அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இருக்கிற மன்னா வைக்கிறதுக்குன்னு ஒரு பொற்பாத்திரத்தை வச்சு அதுல மன்னாவை ஒரு ஓமர் அளவு எடுத்து வைங்க. இது தலைமுறை தலைமுறைக்கும் உங்க பிள்ளைங்க எல்லாரும் பாக்குறதுக்காகவும் அவங்க இதை தெரிந்து கொள்வதற்காகவும் அடையாளமாக இதை வைங்கன்றாரு. அப்ப அது அத்தனை வருடமளவும் அந்த மன்னா கெட்டு போகாது. அப்ப பாருங்களேன், எவ்வளோ நம்ம ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்ல, அவரால எல்லாமே கூடும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சோ இந்த மன்னா வந்து எதற்கு ஒப்புவிக்க ஒப்புமையா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவனுடைய வார்த்தைக்கு இந்த மன்னா எடுக்கணும்னா அதிகாலமே போவாங்களாம். அதே மாதிரி நாமும் கூட அதிகாலமே ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஆண்டவரே என்னோட பேசுங்கன்னு சொல்லிட்டு தேவனுடைய வார்த்தைகளை படிக்கும் போதும் நம்ம ஜெபிக்கும் போதும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன். அதே மாதிரி அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட சென்ற அந்த கன்மலை கிறிஸ்துவே அப்படின்னு சொல்லிட்டு புதிய ஏற்பாட்டுல போட்டிருக்கிறத பாக்குறோம். இங்க கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தண்ணீர் இல்லாம கஷ்டப்படுறாங்க, இங்க வாதாடுகிறாங்க மோசே கிட்ட யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்துல. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அஹ் நீ வந்து கர்த்தர் மோசேயை நோக்கி, நீர் இஸ்ரவேல் நீ இஸ்ரவேல் மூப்பர்ல சிலரை உன்னோட கூட்டிக் கொண்டு நீ நதியை அடித்த உன் கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னாடி நடந்து போ, அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன். எப்படி அவர் மனிதனோடு எவ்வளோ க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் பாருங்களேன். நீ வா, நீ போ, நான் உனக்கு முன்னாடி அங்க போய் நிப்பேன், கண்மலை மேல நிப்பேன், நீ அந்த கண்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்முடைய ஒவ்வொரு சின்ன சின்ன தேவைகளையும் சின்ன சின்ன சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்ட தேவனாக, அதுக்கு உடனே பதிலளிக்கக்கூடிய தேவனாக, நம்மோடு நல்ல ஒரு உறவாடுகிற தேவனாக கர்த்தர் இருக்கிறார்ல. ஸோ அதை நம்ம உணர்ந்து அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் அதுதான் ஆண்டவர் விரும்புறது. நம்ம மணிக்கணக்கா உட்கார்ந்து யாரோ ஒரு பரிசேயன் மாதிரி நம்ம ஜெபிக்கிறத கர்த்தர் விரும்பல. ஆனா ஆண்டவரே பாவியாகி என் மேல் இரக்கமா இருங்க ஆண்டவரே, ஆண்டவரே ஏசப்பா அப்படி சொல்லிட்டு அந்த உள் மனதிலிருந்து பேசுகிற அந்த ஆயக்காரன் இருந்தா பாருங்களேன், அந்த மாதிரி அவரோடு கூட ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், இன்டிமசி. நேத்து பாஸ்டர் கூட சொன்னாங்கல்ல, நீங்க எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடிடாதீங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, குவைட் டைம், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அமைதியா உட்காந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்றதை கேளுங்க. அவர் சொல்ற வார்த்தைகளை கேட்பதற்கு நேரம் கொடுங்க, அவர் பேசுறதுக்கு நேரம் கொடுங்க. நீங்களே பேசி ஜெபம் பண்ணிட்டு ஒன் வே டாக் மாதிரி ஃபோனில் ஒன் வே டாக் நம்மளே பேசி ஓகே பை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிற மாதிரி இல்லாதபடிக்கு, அப்படியாக தேவனோடு நம்ம ஒரு ஐக்கியம், நல்ல ஒரு உறவுல இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா.